காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நாம் கருட புராணம் அப்படிங்கிற ஒன்றை பற்றி இன்றைக்கு சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பெரியவர் தன் வாழ்க்கையில பல புராணங்களை நமக்கு சொல்லி இருக்கிறார். சமந்தகமணி புராணம் அப்படின்னு ஒன்று, இதைத்தான் அவர் முதல் முதலில் உபன்யாசமாக செய்தார். அதே போல ஆதிசங்கரருடைய வரலாற்றை அவர் உபன்யாசமாக சொல்லியிருக்கிறார். அதே போல எல்லா தெய்வங்களை பற்றியும் நுட்பமாக அந்த தெய்வங்களுடைய அம்சங்களை விவரித்து அவர் பல உபன்யாசங்கள் செய்திருக்கிறார். அது போக பலவிதமான தர்க்கங்களின் போதும் பலவிதமான கேள்விகளின் பொழுதும் அவர் நிறைய பதில் சொல்லியிருக்கிறார். அவைகளெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில கருட புராணத்தை பற்றி கூட அவர் சாஸ்திரிகள் பலரிடம் பேசியிருக்கிறார். அப்படி அவர் பேசும் பொழுது அவர் சொன்ன சில விஷயங்கள், பூமியிலே இருந்து 86,000 காத தூரத்திலே தான் யமலோகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. யமலோகம் யமலோகம் என்று சொல்லுகிறோம் அல்லவா? அந்த யமலோகம் எங்கே இருக்கிறது அப்படின்னா, கருட புராணம் என்ன சொல்லுகிறதுன்னா 86,000 காத தூரம். அப்போ ஒரு காதத்திற்கு இன்றைய கணக்குக்கு எத்தனை மைல் அல்லது எவ்வளவு கிலோமீட்டர்னு கணக்கு போட்டு நாம் இதை தெரிஞ்சுக்கணும். இந்த உடல் எரிந்த பின் பிண்ட சரீரம் நமக்கு உண்டாகிறது. நம்ம உடம்பு தான் இப்போ நெருப்புல எரிஞ்சு சாம்பலா போச்சு. சாம்பலா போய்விட்ட நிலையில பிண்டத்தாலே சரீரம் செய்கிறோம். சுடுகாட்டிலேயே கூட இறப்புக்கு பிறகு அஸ்தி கலசத்தை எடுத்துக்கொண்டு வந்து விட்ட நிலையில மாவுலே ஒரு உடம்பு செய்வார்கள். ஒரு உடம்பு போல தலை, கை, கால், உடம்பு அப்படின்னு செஞ்சு அதுக்கு தான் பிண்ட சரீரம். அந்த ஒவ்வொரு நாள் நாம் அதற்கு பிண்டம் போடுறதுன்னு ஒரு ஐதீகம் இருக்கிறது, உணவளிப்பது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நாம் செய்யும் பொழுது அந்த பிண்ட சரீரம் இருக்கிறது அல்லவா, அதற்கு ஒவ்வொரு பாகம் உடம்புல உருவாகும். செயலற்று இருக்கிற அந்த பிண்ட சரீரம் இருக்க, அந்த பிண்ட சரீரத்திற்கு முதல்ல ஒரு நாள் தலைக்கு உயிர் வரும், அப்புறம் மார்புக்கு, அதுக்கு அப்படி ஒவ்வொரு பாகமும் வரும். 10வது நாளில் முழு பிண்ட சரீரத்திற்கும் அதற்குண்டான சக்தி வந்துவிடும். இந்த பிண்டத்துக்கென்றும் பசி தாகம் உண்டு.
அதனால 10ஆம் நாள் படையலிட்டு திருப்தி செய்து அந்த பிண்ட சரீரத்தை நாம் விண்ணோக்கி அனுப்புகிறோம். 13ஆம் நாள் அது விண்ணோக்கி செல்ல தொடங்கும். ஒரு நாளைக்கு 247 காத தூரம் அது போகிறது. 30வது நாள் யாமியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நரகம் இருக்கு. அந்த நரகத்தை சென்று அது அடையும். அப்பொழுது மாச பிண்டம் அப்படின்னு ஒன்றை கொடுக்கிறோம். அந்த மாச பிண்டத்தை உண்டு அது பசியாறும். பூமியில இறந்தவர்கள் பெயராலே நாம் தானங்கள் செய்திருந்தால் இந்த தான பயன்கள் எல்லாம் இந்த பயணத்தின் போது கை கொடுக்கும். குறிப்பாக கோதானம் செய்திருந்தால் இந்த யாமியம் அப்படிங்கிற நரகத்துக்கு கிட்ட வைதரணி அப்படின்னு ஒரு ஆறு ஓடுகிறது. அந்த ஆற்றை கறக்க படகு நமக்கு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இறுதியாக வருட கடைசியில் ஒரு வருடம் முழுக்க இருந்து நாம் தர்ப்பணம் செய்து அந்த திவசம் செய்யும் பொழுது வைவஸ்வத பட்டினம் அப்படிங்கிற யமபுரியை அது அடைகிறது. இங்குதான் அதனுடைய அந்த பிண்ட சரீரம் இருக்கு இல்லையா, அது நீங்கும். அதுவரையில் அது பிண்டமாக தான் இருக்கும். அதனால தான் ஒருவர் இறந்து விட்ட நிலையிலே ஒரு வருடத்திற்கு மலையேறக்கூடாது, கோவில்களுக்கு போகக்கூடாது, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்லாம் சொல்லப்படுறது. ஏன்னா நமக்கும் அந்த பிண்ட சரீரத்திற்கும் மானசீகமாக ஒரு தொடர்பு. ஏன்னா அவர்களால் தான் நாம் பூமிக்கு வந்தோம். நம்மளால் அந்த தொடர்புடைய நமக்கு நாம் அவர்களை வழி அனுப்புகிறோம். அது ஒவ்வொரு மாதமும் அப்படியே கடந்து போய்கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு உண்டான காரியங்களை செய்து நாம் அவர்களை பற்றின அந்த கருத்தோடு இருக்கும் பொழுது அவர்கள் போய் சேர்கிறார்கள். சந்தோஷமா அவர்கள் யமபுரிக்கு போயாச்சு அப்படின்னு சொன்னால் அதற்கு பிறகு எந்த பிரச்சனையும் இல்லை. இங்குதான் பிண்ட சரீரம் நீங்குகிறது. கட்டை விரல் அளவுள்ள ஆன்மா உண்டாகிறது. ஆன்மா ஆன்மா ஆன்மான்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஆன்மா எப்படிப்பட்டதுன்னா, இப்போ ஒரு கட்டை விரல் இருக்குல்ல, இந்த கட்டை விரல் அளவு தான் அந்த ஆன்மா. அந்த ஆன்மா அதற்கு பிறகுதான் பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப ஜென்மா அடைகிறது. எந்த உறுப்பால் பாவம் செய்தோமோ அதனாலேயே அதற்கு தண்டனை கிடைக்கிறது. இப்போ ஒருத்தரை கையெடுத்து கத்தியால குத்தி கொன்னுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த கைகள் நாம் அந்த கைகளாலே கஷ்டப்படுவோம். இப்போ நிறைய பேரை நம்ம பார்க்குறோம், கை இல்லாமல் பிறக்கிறார்கள், அல்லது கைக்கு வலிமை கிடையாது, வாதம் வந்து விடுகிறது. இப்படி ஒவ்வொரு உறுப்பை தொட்டும் நிறைய சிக்கல்கள் நாம் அதெல்லாம் அனுபவிக்கிறோம் இல்லையா. அதற்கு பின்னாலே இப்படியே ஒரு காரணம். அதைத்தான் கருட புராணம் சொல்லுகிறது. எந்த உறுப்பால் நீ பாவம் செய்தாயோ அதாலேயே தண்டனை.
அப்படின்னு அது குறிப்பிடுகிறது. அது மட்டுமல்ல, எந்தெந்த பாவத்திற்கு அங்கே எந்தெந்த மாதிரியான தண்டனை அப்படிங்கிறதையும் அது பட்டியல் போட்டிருக்கிறது. இன்றைக்கு சர்வசாதாரணமாக நாம் பொய் சொல்றோம். நம்ம வாழ்க்கையில பொய் அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றாக ஆகிவிட்டது. ரொம்ப புத்திசாலித்தனமாக சிலர் என்ன பண்றாங்கன்னா, திருவள்ளுவரையெல்லாம் இதுக்கு துணைக்கு அழைத்துக் கொள்கிறார்கள். அதாவது ஒருத்தருக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அதற்காக பொய் சொல்லலாம், தப்பு இல்லை, பொய்மையும் வாய்மை இடத்து அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி தங்களுடைய பொய்க்கு சப்பக்கட்டு அடுத்து யார் பொய் சொல்லலை அப்படிங்கிறோம். கொஞ்சம் உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தா நாமும் நிறைய பொய்களை சொல்லத்தான் செய்திருக்கிறோம். பொய்யே சொல்லாமல் யாரும் இருந்ததில்லை, நாமும் இருந்ததில்லை. யாராவது ஒருத்தர் இருந்தா அவருக்கு இந்த உலகத்துல நாம் என்ன பேர் வச்சிருக்கோம்னா இளிச்சவாயன் அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். இதுதானே உண்மை. அடுத்து நாம் ரொம்ப உறுதியா நம்புறோம், பொய் சொல்லாமல்லாம் வாழ முடியாது அப்படின்னு நாம் நம்புறோம். ஆம், பொய் சொல்லாமல் வாழ்வது அப்படிங்கிறது ரொம்ப கடினம். அது எப்படிப்பட்ட கடினம் அப்படின்னு அந்த கடினத்துக்கு ஒரு உச்சி இருக்கு இல்லையா, அது எப்படிப்பட்ட எந்த அளவு கடினம் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தணும்ல, நமக்கு தெரியணும்ல. எந்த அளவு கடினத்தை காலம் நமக்கு தரும், அந்த அளவு கடினத்தை தாங்கினவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னா அதை நமக்கு தெரிவிப்பதுதான் ஹரிச்சந்திரனுடைய கதை. அந்த கதையில் ஒரே ஒரு பொய் சொல்ல சொல்லி அவனை விஸ்வாமித்திரர் தூண்டிக்கொண்டே இருப்பார். ஆனால் அவன் ஒரு பொய் கூட சொல்ல மாட்டான். இத்தனைக்கும் அவன் ஒன்று சாமானியப்பட்டவன் கிடையாது. சொன்னா என்ன அப்படிங்கிறதுக்கு கிடையாது. அவன் ஒரு பொய் சொன்னா இந்த உலகமே அவனுக்கு பரிசா கிடைக்கும். அவன் தேசத்தின் சக்கரவர்த்தி. அவனை சுடுகாட்டு புலையனாக்கி விடுவார். தேசத்து சக்கரவர்த்தியை சுடுகாட்டிலே பிணங்களை வேக வைக்கிற ஒரு புலையன் அளவுக்கு கொண்டு வந்து விடுவார் விஸ்வாமித்திரர். அந்த கதை நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இதை விட ஒரு தாழ்ந்த நிலை, இதை விட ஒரு இழிந்த நிலை ஒரு மனிதனுக்கு நிச்சயமா வர முடியாது. ஒரு பிச்சைக்காரன் கூட சமூகத்திலே பிச்சை எடுத்து சாப்பிட்டு விட்டு மரத்தடியில படுத்து தூங்குவான். ஆனால் புலையர்கள் இருக்கிறார்களே, அவர்களை சமூகத்துக்குள்ள அவ்வளவு சுலபமா விட மாட்டோம். வீட்டுக்குள்ள விட மாட்டோம், தெருவுக்குள்ள விட மாட்டோம். அவர்கள் ஊருக்கு ஓரமா சுடுகாட்டிலேயே ஒரு குடிசையை போட்டுக்கொண்டு அங்கேயே இருப்பார்கள். அவர்களை பார்க்கும்போதே நமக்கு பயமா இருக்கும், அருவருப்பா இருக்கும்.
ஒரு ஒதுக்கப்பட்ட நிலையில அது எவ்வளவு எவ்வளவு இழிவான, அதாவது அது அவர்கள் வந்து ஒரு பெரிய தியாகிகள், ஆனால் அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நிலை, அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்த போதும் கூட ஹரிச்சந்திரன் பொய் சொல்லலை. ஆக வாய்மை அப்படிங்கிறது அவ்வளவு பெருசு. அதனால தான் ஆயிரக்கணக்கான ராஜாக்கள் இந்த மண்ணை ஆண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றியெல்லாம் நாம் பேசுவதில்லை, ஹரிச்சந்திரனை பற்றி பேசுகிறோம், ஹரிச்சந்திர புராணத்தை வாசிக்கிறோம். அப்படி வாசிப்பது அப்படிங்கிறது நல்லது அப்படின்னு நாம் சொல்றோம். ஆக பொய் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது நம் வாழ்வோடு கலந்து விட்ட ஒன்று. பொய் சொன்னால் என்ன ஆகும்? கருட புராணம் என்ன சொல்லுகிறது? பொய் சொன்னால் மட்டும் இல்லை, பிறருடைய சொத்தை அபகரித்தால், பிறருடைய மனைவியை துன்புறுத்தினால், பசுக்களை வதை செய்தால், பிராணிகளை துன்புறுத்தினால், கஞ்சத்தனமாக நடந்து கொண்டாள், பணமே பிரதானம் என்று வாழ்ந்தாள், தெய்வ நிந்தனை செய்தால், உணவிலே கலப்படம் செய்தால் அப்படின்னு வரிசையாக மனித வாழ்வில் நாம் செய்கிற குற்றங்கள் இருக்கிறதே, அந்த குற்றங்களை எல்லாம் பட்டியல் போட்டு அந்த பட்டியல் படி இதெல்லாம் செய்தா இதெல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை செய்கிறது. அது என்ன? நாளை வரை காத்திருக்கு.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.